அதை ஆம குஞ்சுகள் சொல்லலாமா?
மக்கள் மன்றத்தில் நம்ம லோலோ மணி அண்ணே என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, இனிமேல் அவங்க தற்குறின்னு சொன்னாலும் பரவாயில்ல, நம்மளை அணில்னு சொன்னாலும் பரவாயில்ல,
பிடிச்சிருந்தா ஏத்துக்கோங்க, பிடிக்கலனா கடந்து போங்க.
ஏன்னா அவங்களுக்கெல்லாம் இனிமேல் இருக்கிற ஆமை குஞ்சுங்களுக்கு திரள் நிதி திரட்டி கட்சி நடத்துறவங்க நம்மளுக்கு பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு தான் நம்ம இப்போ பதில் சொல்ல போகிறோம்.
அடடா, வர்றேன் பூரா மொத்தமா என்னையவே குறி வச்சு வந்தா நான் என்னடா பண்றது?
எப்படி அணில்னு சொன்னால் பரவாயில்ல, தற்குறின்னு சொன்னால் பரவாயில்லன்னு சொல்லி உங்கள் கட்சிக்காரர் தான் இப்போ சொல்லியிருக்காரு. அதனால் இனிமேல் நம்ம அதுவே கடைபிடிப்போம், சரிங்களா?
அவங்க நம்மளை தற்குறின்னு சொல்லட்டும், அணில் குஞ்சுகள் கூட சொல்லட்டும்.
ம் லோலோ மணி தற்குறி அவர்களே, நீங்கள் என்ன சொல்லிருக்கீங்க? திரள் நிதி ஆமைக்கறி. இலங்கையில் ஆமைக்கறி அப்படின்றது ஒரு சகஜமாக கிடைக்கக்கூடிய ஒன்று அப்படின்னு தெரியுமா தெரியாதா திரு தற்குறி அண்ணன் லோலோ மணி அவர்களே?
திரள் நிதி போன்ற கும்பல்கள் நம்மளை விமர்சிப்பதற்கு எந்த தகுதியும் கிடையாது என்று கூறி.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க.
சரி, திரள் நிதி வாங்கி கட்சி நடத்துகிறோன்னு சொல்கிறீங்களே, அவங்களுக்கு பதில் சொல்ல வேணாம். சரி, திரள் நிதி கொடுக்குற மக்களுக்கு நீங்கள் அங்கே தானே போய் ஓட்டு கேட்கணும். திரள் நிதி கொடுக்குற மக்கள் தானே, அந்த மக்கள் தான் நீங்கள் ஓட்டு கேட்கணும். அது மட்டும் எப்படி அந்த ஓட்டு மட்டும் உங்களுக்கு இனிக்குதோ
அப்புறம் நான் உங்ககிட்ட விளையாட்டா பேசுற பூரா நீங்க நம்பிட்டீங்க. ஐயோ ஐயோ.
சொல்லுங்க. அதெல்லாம் சொல்ல மாட்டீங்க. கேட்டால் திரள் நிதி வாங்குறோம் திரள் நிதி வாங்குறோம், மக்கள்கிட்ட இருந்து பணத்தை வாங்கி மக்களுக்காக செலவு பண்ணணும். சரி, இது ஒன்று. உங்களை மாதிரி லாட்ரி மார்ட்டின் மருமகனை வச்சுக்கிட்டு லாட்ரி விற்ற காசில் நாங்கள் ஒன்றும் கட்சி நடத்தலையே. உங்களை மாதிரி பிளாக் டிக்கெட் விற்று நாங்கள் கட்சி நடத்தலை. உங்கள் விஜய் வந்து இரநூத்தி ஐம்பது கோடி சம்பளம் சொல்லப்படுது. ஆனால் இறக்குமதி பண்ண ஒரு காருக்கு டேக்ஸ் கட்ட மாட்டார், கோர்ட்டில் கேஸ் போடுவார். அந்த மாதிரி ஃப்ராடுத்தனம் பண்ணி ஒன்றும் நாங்கள் கட்சி நடத்தலையே. அது வந்து காசை வாங்குகிறோம், நாங்கள் மக்களுக்காக செலவு பண்ணுறோம். அதனால் எங்களுக்கு திறன்நிதி வந்து ஒரு தப்பான விஷயமா எங்களுக்கு தெரியலை. திரள்நிதி வாங்கி கட்சி நடத்த எவ்வளோ கட்சிகள் இருக்குது. எடுத்துக்காட்டுக்கு கம்யூனிஸ்ட்டு, ஏன்னா அவங்களே உண்டியல் குலுக்கி தான் கட்சி வளர்த்தாங்க. நாங்கள் வந்து மக்களுக்காக சேவை செய்கிறோம். மக்கள்கிட்டருந்து அவங்க நாங்கள் எங்கள் சேவையை பார்த்துட்டு அவங்க எங்களுக்கு திரள்நிதி கொடுத்து இந்த மாதிரி நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம், சரிங்களா? இது எங்களுக்கு தப்பாக தெரியல. மேபி உங்களுக்கு தப்பாக தெரியலாம். ஏன்னா நீங்கள் லாட்ரி விற்கிறீங்க, பிளாக் டிக்கெட் விற்கிறீங்க, அது போக டேக்ஸ் கட்டாமல் இருக்கீங்க, நிறைய பினாமிகள், அதாவது கொள்ளையடிச்சவங்களெல்லாம் கட்சியில் சேர்த்து வச்சுருக்கீங்க. அதனால் மேபி உங்களுக்கு கேவலமாக இருக்கலாம்.